மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு மதுரை வைகை ஆற்றை சுத்தப்படுத்திய சமூக ஆர்வலர்கள், மாணவ மாணவியர். மார்ச் இருபத்தி இரண்டு உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு வைகை நதி மக்கள் இயக்கம் சார்பில் மதுரை வைகை ஆற்றின் மைய மண்டபத்தில் வைத்து தண்ணீர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் வைகை நதி குறித்து சொற்பொழிவு மற்றும் வைகை நதியை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு வைகை ஆற்றில் கிடந்த பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பைகளை அகற்றினர். உலக தண்ணீர் தினத்தில் வைகை நதியை மாசுபடுத்த மாட்டோம், மாசுபடுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் வைகை நதி மக்கள் இயக்கம் தலைவர் ராஜன், மதுரை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க செயலாளர் கதிரவன், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் தலைவர் பேராசிரியர் ராஜேஷ், மதுரை அட்சய பாத்திரம் டிரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வைகையை காப்போம். நீதாரங்களே நம் வாழ்வின் மூலாதாரங்கள். நீர்நிலையை அனைத்தையும் காப்போம். என்றும் அவளை போற்றுவோம். நதியின் தூய்மை நமக்கானது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.